அந்தரங்க பாவத்தினால் வேதனையுற்றாயோ, அவர் திரு இரத்தத்தினால் ஆனந்தம் பெற்றிடவா. வாலிப நாளில் உன் தேவனை தேடி ஓடி வா, பாவி உன்னை அழைக்கிறார் ஏசுராஜனே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகிமையுள்ள நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் நூத்தி மூன்றாம் சங்கீதம் மூன்றாம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்களை எல்லாம் குணமாக்கி. பரிசுத்த வேதாகமத்தின் பழைய ஏற்பாட்டிலே தேவனும் புதிய ஏற்பாட்டிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் காய்ச்சல், பக்கவாதம், குஷ்டரோகம், இரத்தப்போக்கு, அநேக பிரகாரமான தோல் நோய்களை, கண் பார்வை இல்லாமை, காது கேளாதவர்கள், பேச முடியாதவர்கள், இன்னும் பல நோய்களினாலே பிடிபட்டு பல அசுத்த ஆவிகளினாலே நெருக்கப்பட்ட மனிதர்களுக்கு சொஸ்தம் கொடுக்கிறார். தேவன் மனுஷனுடைய சரீரத்தை தம் சொந்த கைகளினாலே உருவாக்கியிருக்கிறார். ஆகவே நம் சரீரத்தினுடைய எந்த ஒரு நோயையும் அகற்றுவது அவருக்கு லேசான காரியம். நம் நோய்களை அவரால் சுகப்படுத்த முடியும் என்பதற்கு எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. சங்கீதக்காரனுடைய எல்லா வார்த்தைகளின் சரியான அர்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டியது மிக அவசியமாயிருக்கிறது. கப்பர்நகூமிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு வீட்டில் இருந்த பொழுது நெருக்கமான கூட்டம் இருந்ததினாலே சில நண்பர்கள் நோய்பட்டிருந்த தம்முடைய ஒரு நண்பனை அந்த வீட்டின் ஓட்டை பிரித்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக கொண்டு வந்தார்கள். அந்த நண்பர்களின் விசுவாசத்தை தேவன் கண்டு தேவன் அந்த சுகவீனமுள்ள மனிதனை பார்த்து சொன்னார், மகனே, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது. இதை கேட்டு எல்லாரும் ஆச்சரியப்பட்டார்கள். காரணம், எல்லாருக்கும் அவனிடத்தில் சுகவீனத்திலிருந்து சுகம் அடைவான் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் தேவனோ அவனுக்கு பாவ மன்னிப்பின் ஆறுதலை கொடுத்தார். இப்படி செய்து தேவன் காண்பித்தார், மனுஷனுடைய சரீர நோயை பார்க்கிலும் பாவ நோயை குறித்து தேவன் அதிக கவலைப்படுகிறார். வசனம் நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கிறது, பாவத்தை மன்னிக்கக்கூடிய அதிகாரம் அவர் ஒருவரிடத்திலேயே இருக்கிறது. அர்த்தம், அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் இருக்கிறது. காரணம், மனுஷர்களுக்கு பாவ மன்னிப்பை கொடுக்கும்படி அவர் தம்மைதாமே சிலுவையிலே அர்ப்பணித்தார். இன்னும் மரித்தோரிலிருந்து மூன்றாம் நாள் உயிரோடு எழும்பினார். யாரெல்லாம் அவர் மேல் இப்பொழுது விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்கள் பாவ மன்னிப்பையும் நித்திய ஜீவனின் நம்பிக்கையையும் பெற்றுக்கொள்கிறார்கள். உங்களுக்கும் பாவ நோயிலிருந்து சுகமடைய வேண்டும் என்று விருப்பமில்லையா? சரியான முடிவை எடுக்கும்படி தேவன் உங்களுக்கு உதவி செய்வாராக.